ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இவரை பற்றி சில சுவாரஸ்யமான தகவல்களை தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி எங்களோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். இந்திய வரலாற்றின் ஒப்பற்ற நாயகன், வரலாற்றை அலைக்கழிக்கும் ஒரு ஒப்பற்ற சரித்திரம் இவர்தான் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். இந்திய சுதந்திரத்திற்காக இவர் ஏற்படுத்திய முழக்கங்களும் போராட்டங்களும் ஒப்பற்றவை. ஆங்கிலேயர்கள் இந்த ஒற்றை மனிதரை பார்த்து எதனால் பயந்து பின்வாங்கினர் அப்படிங்கிற பல விஷயங்களை நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம்.
நேதாஜி அவர்கள் மேற்கு வங்கத்துல ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி மூன்றுல கட்டாக் அப்படிங்கிற ஊர்ல ஒரு செல்வ செழிப்பான குடும்பத்துல பிறந்திருக்காரு. ஆனா அவரு அடிமை கண்டு பொங்கக்கூடிய போராட்ட குணத்தை கொண்டவராக இருந்திருக்காரு. நேதாஜியின் பெற்றோர் வந்து அவரை லண்டனுக்கு அனுப்பி ஐஏஎஸ் படிக்க வச்சிருக்காங்க. நான் அவரு சொல்லியிருக்காரு, ஆங்கிலேயருக்கு மண்டியிட்டு என்னால இந்த மாதிரியான அடிமை வேலை எல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதவியே தூக்கி எறிஞ்சிட்டாராம். சுதந்திர போராட்டத்துல தன்னுடைய காலடிகளை பதிய வைத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம நாட்டுக்குன்னு தனி கொடி, ஜனகணமன பாடல், அதை தேசிய கீதமாக அறிவித்தது. அப்புறம் வெளிநாடுகள்ல வந்து இந்திய விடுதலைக்காக ராணுவம் உருவாக்கியது மட்டும் இல்லாம ஜான்சி ராணி படை அப்படின்னு சொல்லி பெயரிட்டு பெண்களுக்கான தனி படையையே உருவாக்கியது அப்படின்னு சொல்லிட்டு நேதாஜியினுடைய ஒவ்வொரு அடியும் ஆங்கிலேயருக்கு பலத்த சறுக்கத்தை தான் ஏற்படுத்திச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பர்மாவின் மாண்டேலா சிறையில் அடைபட்டிருந்த நேதாஜி சிறையில் இருந்தவாறே போது நடந்த வங்க சட்டமன்ற தேர்தலில் வந்து வெற்றி வாகை சூடியிருக்காருங்க. இந்த வெற்றி தான் ஆங்கிலேய அரசையே போஸின் பக்கம் திரும்பி பார்க்க செய்திருக்குங்க. ஒருமுறை சிறையில் அடைக்கப்பட்டிருந்த சுபாஷ் வந்து காச நோயால பாதிக்கப்பட்டிருக்காரு. அவரை விடுதலை செய்ய சொல்லி அவருடைய ஆதரவாளர்கள் வந்து போராட்டம் செய்திருக்காங்க. ஆங்கிலேய அரசு என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, அவரு வந்து எங்க கிட்ட மன்னிப்பு கேட்கணும், அப்படி இல்லைன்னா மூன்று ஆண்டுகள் வந்து அவர் இந்தியாவிலேயே இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிபந்தனையை விதிச்சாங்களாம். இதை கேட்டு கொந்தளிச்ச போஸ் வந்து என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? மன்னிப்பு கேட்க நான் என்ன கோழையா? இது மட்டும் இல்லாம என்னையே என் நாட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு அவங்களுக்கு எந்த தகுதியுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த சிறையில இருந்து வெளியே வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாராம். விடுதலை ஆகவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லி மறுத்துட்டாராங்க. ரத்தம் கொடுங்கள் நான் சுதந்திரம் தருகிறேன் அப்படிங்கிற நேதாஜியினுடைய இந்த வீர முழக்கங்கள் வந்து சுதந்திர போராட்டத்துல ஒரு புரட்சி நெருப்பையே பற்ற வைத்திருக்கு. ஒரு முறை ஜெர்மனியில வந்து ஹிட்லரை சந்திக்க செஞ்சிருந்தாராம் சுபாஷ். அதாவது தன் நாட்டு சுதந்திரத்திற்காக அவர்கிட்ட உதவி கேட்க போயிருந்திருக்காரு. அந்த சமயத்துல அவருடைய தேச பற்று வந்து அவரை கோபமடைய செய்திருக்குங்க. ஏன் அப்படின்னா ஹிட்லர் வந்து அவருடைய ஒரு புத்தகத்துல வந்து இந்தியர்களை காட்டு மிராண்டிகள் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருந்தாராம். இதை பார்த்து ஆத்திரம் அடைந்த சுபாஷ் வந்து அந்த வாக்கியங்களை வந்து திரும்ப வர சொன்னாராம். ஆனா அவரு வந்து மறுத்துட்டாராங்க. ஏன்னா ஹிட்லர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியா வந்து சுதந்திரம் பெறுவது ரொம்ப கடினம் அப்படின்னு வேற சொல்லிட்டாராம். இதை கேட்டு ரொம்பவே கோபப்பட்ட சுபாஷ் வந்து அங்க இருந்த மொழி பெயர்ப்பாளர்கள் கிட்ட என்ன சொல்லிட்டு வந்திருக்காரு தெரியுமா? எனக்கு எவனோ அரசியல் சொல்லித்தர தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்தாராம். இதை உங்களுடைய அதிபருக்கு தெரிவிங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாராம். உலகின் மிகப்பெரிய சர்வாதிகாரியான ஹிட்லர் முன்னாடி இந்த அளவுக்கு எந்த ஒரு நபரும் தைரியமாக பேசியதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய உதவியாளர்களை வியந்து பார்த்தாங்களாம் சுபாஷ் சந்திர போஸ். அது மட்டும் இல்லாம நேதாஜி அவர்கள் இந்திய விடுதலை போராட்டத்திற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு வரை கிட்டத்தட்ட பதினோரு முறை சிறையில் அடைக்கப்பட்டிருக்காரு. நேதாஜி அவர்கள் தி இந்தியன் ஸ்ட்ரகிள் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தையும் எழுதியிருக்காரு. இந்த புத்தகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியிடப்பட்டிருக்கு. இன்று பள்ளிகள் முதல் போர் முனை வரைக்கும் நம்ம ஒவ்வொருவரும் பயன்படுத்திட்டு வர்ற ஜெய்ஹிந்த் அப்படிங்கிற இந்த ஸ்லோகத்தை முதன் முதல்ல பயன்படுத்தி வரும் நேதாஜி தான். ஒரு முறை தன்னுடைய வீட்டு சிறையில பலத்த கண்காணிப்புல சிறை வைக்கப்பட்டிருந்த நேதாஜி அவர்கள் ஆங்கிலேயர்களுக்கு தெரியாமலே அங்கிருந்து தப்பித்து ஆப்கானிஸ்தான், ஜப்பான் போன்ற வெளிநாடுகளுக்கு பயணம் செய்திருக்காரு. தன் நாட்டு சுதந்திரத்துக்காக ஒரு தனி மனிதன் இந்த அளவுக்கு போராட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஜப்பான், இத்தாலி போன்ற நாடுகளே வியந்து பார்த்திருக்காங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி நடந்த விமான விபத்துல நேதாஜி உயிரிழந்ததாக கூறப்படுது. இருந்தாலும் அவரது இறப்பு வந்து இன்னும் ஒரு மர்மமாகவே தாங்க இருக்குது. சரி, இந்த வீடியோ பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற மேல பல வீடியோக்களை காண எங்களோட யூடியூப் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.